மார்க்கர் தாத்தா வந்தாங்க மாலை நேர வேளையதே ஸ்வீட் வாங்கி வந்தாங்க அதை என் கையில் தந்தாங்க. Thanks தாத்தா என்றேனே பிறகு உட்காருங்க தாத்தா என்றேனே குடிக்க தண்ணீர் தந்தேனே சாப்பிட சொல்லி சொன்னேனே அவர் சாப்பிட்டு தான் வந்தேன் என்றாரே. டு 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 பைக்கிலே என்னை அமர்த்தி கூட்டி சென்றாரே. ஹை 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 ஜாலிதான் சேலம் மாநகரம் அழகுதான். அரை மணி நேரம் பைக்கிலே சுற்றி விட்டு வீடு வந்து சேர்ந்தோமே. மார்க்கர் தாத்தா வந்தாங்க மாலை நேர வேளையதே.